அன்பான சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் அருள்வாய் முடிந்த மார்க்கமாகிய அற்புதம் நிறைந்த நம் இஸ்லாம் மார்க்கத்தின் 5 கடமைகளில் இறுதி கடமையான புனித ஹஜ். இந்த புனித ஹஜ் இஸ்லாத்தின் 5வது கடமையாகும். ஒவ்வொரு முஸ்லிமின் உள்ளத்திலும் இறை இல்லமாகிய கௌபா சென்று ஹஜ் செய்ய பேராவலாக உள்ளோம். ஆனால் வல்லமை மிக்க அல்லாஹ் அந்த அரும்பெரும் பாக்கியத்தை எல்லோருக்கும் தருவதில்லை. இதன் ரகசியத்தை அல்லாஹுவே அறிவான். கௌபத்துல்லா என்று சொன்னதுமே நம் கண்கள் அகல விரிந்துவிடும். அந்த கண்கொள்ளா காட்சியை காண்பதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹுவின் கட்டளைக்கேற்ப இறை இல்லத்தை நிறுவினார்கள். அந்த இறை இல்லம் சென்று ஹஜ் செய்யும் வாய்ப்பு நம் அனைவருக்கும் கிடைக்க அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. ஆமீன். நாம் ஹஜ் செய்யும் முன்பு எப்படி இருக்க வேண்டும்? நாம் ஹஜ் செய்துவிட்டு வந்த பின்பு எப்படி இருக்க வேண்டும்? ஹஜ் செய்வதற்கு முன்பு நாம் நம்மை முதலில் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம் உள்ளங்களில் உள்ள பகமை, விரோதம், குரோதம் இவைகளிலிருந்து நாம் நம்முடைய ஈமானை வலுவான முறையில் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் ஹஜ் செய்வதற்கு ஏற்றவர்களாக முற்றிலுமாக மாற வேண்டும். நாம் யாரிடமாவது பகமை கொண்டிருந்தால் அவர்களிடம் சென்று மனதார மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர்களின் உள்ளங்களை குளிரச் செய்ய வேண்டும். நாம் தானம் தர்மம் செய்வதில் கஞ்சத்தனமாக இருந்திருப்போமேயானால் நாம் நிறைய தானம் தர்மங்கள் செய்ய வேண்டும். நம்முடைய சொந்த பந்தங்களிடம் அன்பான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். இப்படி பலவிதமான நல்ல செயல்கள் செய்ய வேண்டும். இது ஹஜ்ஜுக்கு செல்பவர்களுக்கு மட்டும் செய்யும் செயலல்ல. சராசரி ஒவ்வொரு முஸ்லிமும் இதை பேண வேண்டும். இறுதி கடமையை செய்ய நாம் நிய்யத் செய்திருந்தோமேயானால் அதற்கு பல மாதங்களுக்கு முன்பாகவே நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். சிறுக சிறுக நம்முடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்தி ஹஜ் செய்ய தகுதி உள்ளவர்களாக நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய அகமும் புறமும் ஒன்றாக இருக்க வேண்டும். சொல்லும் செயலும் இணைந்தே இருக்க வேண்டும். இறையில்லமாகிய கௌபாவுக்கு சென்று ஹஜ் செய்துவிட்டு வந்த பின்பு நம்முடைய உள்ளங்கள் அன்று பிறந்த பாலகனைப் போல் எந்த ஒரு பாவமும் இல்லாமல் தூய்மையானதாக இருக்கும். அந்த புனித ஹஜ்ஜின் பொருட்டால் நாம் அறியாமல் தெரியாமல் செய்த பாவங்களில் இருந்து தூய்மை அடைந்து விட்டோம். அந்த தூய்மையை நாம் உயிர் உள்ளவரை பேணி காத்திட வேண்டும். இறையில்லமாகிய கௌபாவை கண்டு வந்த கண்களால் நாம் இனிமேல் கெட்ட காட்சிகளை பார்க்க கூடாது. ஹஜ்ஜுக்கு சென்றதிலிருந்து திரும்பி வரும் வரை நாம் கெட்ட விஷயங்கள் எதையும் கேட்டிருக்க மாட்டோம். அதேபோல் நாம் ஹஜ்ஜு செய்துவிட்டு வந்த பின்பும் இனிமேல் கெட்ட விஷயங்கள் எதையும் காதால் கேட்கக்கூடாது. நாம் ஹஜ்ஜு செய்யும் போது நம்முடைய நாவுகளால் எவ்வளவு திக்ரு ஓதியிருப்போம், எவ்வளவு சலவாத்து சொல்லி இருப்போம்? மேன்மை மிக்க திருமறை வசனத்தை எத்தனை தடவை ஓதியிருப்போம்? இப்பேற்பட்ட இந்த நாவினால் நாம் இனிமேல் கெட்ட விஷயங்கள் எதையும் பேசக்கூடாது. நாம் நம்முடைய உள்ளத்தால் கூட கெட்ட விஷயங்களை நினைக்க கூடாது. நம்முடைய உள்ளங்களை தூய்மையான வெள்ளை துணி போல் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு தூய்மையான வெள்ளை துணியில் ஒரு சிறு கரும்புள்ளி விழுந்தாலும் அது பார்ப்பவரின் கண்ணுக்கு பளிச்சென்று தெரிந்துவிடும். அதேபோல்தான் நாம் ஹஜ் செய்துவிட்டு வந்த பின்பு நம்மை நம்முடைய ஊரும் உறவும் உற்று நோக்கும். இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாம் ஹஜ் செய்துவிட்டு வந்த பின்பு நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் அதிகம் அதிகம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய சொல், செயல், நடை, உடை அனைத்திலும் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மற்றவர்களுக்கு நாம் ஒரு முன்மாதிரியாக திகழ வேண்டும். நாம் ஹஜ் செய்துவிட்டு வந்த பின்பு அலட்சிய போக்கால் சிறு சிறு தவறு செய்தாலும் அந்த இடத்தில் நாம் சென்று வந்த ஹஜ்ஜை முன்னிலைப்படுத்தித்தான் பேசப்படும். அதனால் அதற்கு இடம் கொடுக்காமல் நாம் சென்று வந்த மகத்துவம் வாய்ந்த சங்கை மிக்க இம்மை மறுமையின் அருள்வளம் நிறைந்த புனித ஹஜ்ஜின் மகிமையை பேணி காத்திட வேண்டும். இதை ஒவ்வொரு ஹாஜிகளும் மனதில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். நாம் செய்யும் புனித ஹஜ் முற்றிலும் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தையே நாடியிருக்க வேண்டும். இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் இறைவா, எம் சமுதாய மக்கள் ஹஜ் செய்வதற்காக உன்னுடைய இல்லம் நாடி வந்து ஹஜ் செய்கிறார்கள். அந்த ஹஜ்ஜை நீ ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் இறைவா, அதில் அவர்கள் அறியாமல் தெரியாமல் சிறு சிறு தவறுகள் செய்து விட்டாலும் அதை நீ பொருட்படுத்தாமல் அந்த ஹஜ்ஜை நீ ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் இறைவா, எம் சமுதாய மக்கள் அனைவருடைய ஹஜ்ஜையும் நீ ஏற்றுக்கொண்ட ஹஜ்ஜாக ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்கி நல்லருள் புரிவாயாக. எங்கள் இறைவா, எம் சமுதாய மக்கள் அனைவருக்கும் ஹஜ் செய்யும் பெரும் பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. எங்கள் இறைவா, எம் சமுதாய மக்கள் யார் யாரெல்லாம் உன்னுடைய இல்லம் வர நிய்யத்து செய்தார்களோ அவர்கள் அனைவருக்கும் ஹஜ் செய்யக்கூடிய பெரும் பேற்றை தந்தருள் புரிவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். தபாரக்கல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.